அந்த காட்டுல இப்ப வசந்த காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா செடிகள்லயும் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி எல்லா மரங்கள்லயும் பழங்கள் காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. அதனால அந்த காட்டுல இப்ப உணவுக்கு பஞ்சம் இல்லாம இருந்தது. ஒரு நாள் சோனா குருவி தன்னுடைய குழந்தைகள் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தது. குழந்தைங்களா, இன்னைக்கு நீங்களும் என் கூட வாங்க. இப்ப நம்ம காட்டுல எல்லா விதமான பழங்களும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால உங்களுக்கு விருப்பமான பழங்களை நீங்களே செலக்ட் பண்ணி சாப்பிடுங்க. அம்மா சொன்னது கேட்டுட்டு குழந்தைகள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமானாங்க.
எனக்கு ஸ்ட்ராபெரி தான் ரொம்ப பிடிக்கும். நான் இன்னைக்கு அதை தான் சாப்பிட போறேன். நான் எனக்கு பிடிச்ச ஆப்பிள சாப்பிடுவேன்.
பிறகு இந்த ரெண்டு குழந்தைங்களும் பழங்களை சாப்பிடறதுக்காக தன்னுடைய அம்மா கூட பறந்து போனாங்க.
காலுஜி, இந்த பகுதியில் உள்ள பழங்களை சாப்பிட எந்த பறவையாவது வந்துச்சுன்னா இன்னைக்கு வாயால பேசக்கூடாது, இந்த கம்பால தான் அடிச்சு விரட்டணும்.
கோரி, நீ கவலைப்படாத. இன்னைக்கு அடிக்கிற அடியில இந்த பகுதிக்கு இனிமே எந்த பறவையும் வராது. இங்க உள்ள எல்லா பழங்களும் நமக்கு மட்டும்தான்.
இந்த சமயத்துல பழங்களை தேடி பறந்து வந்த சோனா குருவியும் அதோட குழந்தைங்களும் ஸ்ட்ராபெரி பழங்களை பார்த்துட்டு அங்க வந்து உட்கார்ந்தாங்க. இத பார்த்த காங்கள் ரெண்டு பேரும் உடனே கம்பு எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க.
இங்க பாரு சோனா, இந்த இடத்துல உள்ள எல்லா பழங்களுமே எங்களுக்கு சொந்தமானது. அதனால தயவு செஞ்சு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காம உன்னோட குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிடு.
கோரி அக்கா, என்னோட குழந்தைங்க ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் இங்க அழைச்சிட்டு வந்தேன்.
ஏன் இந்த பழங்களை நான் சாப்பிட மாட்டேனா? என்னோட கணவர் சாப்பிட மாட்டாரா? என்னமோ உன்னோட குழந்தைங்க மட்டும்தான் இந்த பழத்தை சாப்பிட ஆசைப்பட்டாங்கன்னு அதிசயமா சொல்ற.
சாப்பிட ஆசைப்பட்டா நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிடுறோம். அதை விட்டுட்டு எங்களை எதுக்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க?
இங்க பாரு பியூட்டி, வர வர உனக்கு வயசுக்கு மீறி வாய் வளர்ந்து போச்சு. ஏய் சோனா, உன்னோட குழந்தைய அதிகமா பேச வேண்டான்னு சொல்லு, இல்லைன்னா இந்த கம்பால அது வாயிலேயே ஒண்ணு போடுவ.
அம்மா, இந்த சுயநல மிகுந்த காகங்கள் கிட்ட இதுக்கப்புறம் நாம பேச வேண்டாம். வாங்க, வேற எங்கேயாவது போவோம்.
இப்படி பேசிக்கிட்ட இவங்க பிறகு அங்கிருந்து கிளம்பி வேற பழங்களை தேடி போனாங்க.
காலுஜி, தினமும் இந்த மாதிரி இந்த இடத்துல நின்னுக்கிட்டு வர்ற பறவைகளை எல்லாம் விரட்டி அடிக்கிறது ரொம்பவும் கஷ்டமான காரியம்.
அதுக்காக இங்க இருக்கிற பழங்களை மற்ற பறவைகளையும் சாப்பிட அனுமதிக்கணும்னு சொல்றியா?
அப்படி இல்ல காலுஜி, இந்த பழங்களை எல்லாம் பறிச்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஸ்டாக் வச்சுப்போம். பிறகு தேவைப்படுறப்ப இந்த பழங்களை சாப்பிடலாம்.
இப்படி பேசிக்கிட்ட காங்கள் ரெண்டு பேரும் பிறகு ரெண்டு கூடைகளை எடுத்துட்டு வந்து அங்கிருந்த எல்லா ஸ்ட்ராபெரி பழங்களையும் கூடையில பறிச்சு போட்டு தங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ராக்கி, நேத்து தான் நம்ம காட்டுல ஸ்ட்ராபெரி பழங்கள் பழுத்திருக்கிறத பார்த்தேன். வாங்க போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
அப்படியா? அப்படின்னா சாப்பிட்டு கொஞ்சம் பழங்களை எடுத்துக்கிட்டு போய் எங்க அம்மா கிட்ட கொடுக்கணும். எங்க அம்மாவுக்கு ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும்.
இப்படி பேசிக்கிட்ட ராகி கிளியும் ரீட்டா கிளியும் பிறகு ஸ்ட்ராபெரி செடிகள் இருக்கிற இடத்த நோக்கி பறந்து போனாங்க.
ஆனா இவங்க அங்க போனப்ப ஸ்ட்ராபெரி செடிகள்ல ஒரு பழம் கூட இல்ல.
ராக்கி, நான் நேத்து தான் பார்த்தேன், எல்லா செடிகள்லயும் நிறைய பழங்கள் இருந்துச்சு. ஆனா இப்ப ஒண்ணு கூட இல்ல.
ஒரே நாள்ல இந்த பழங்கள் எல்லாம் எப்படி மாயமா மறைஞ்சிருக்க முடியும்? வா, யார்கிட்டயாவது போய் விசாரிச்சு பாப்போம்.
இப்படி பேசிக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் பிறகு சோனா குருவி வீட்டுக்கு போனாங்க.
சோனா, எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரே நாள்ல அவ்வளவு பழங்களும் எங்க தான் போயிருக்கும்?
ரீட்டா, என்னோட குழந்தைங்க சாப்பிட ஆசைப்பட்டாங்கன்னு அவங்கள அழைச்சிக்கிட்டு நேத்து தான் அந்த இடத்துக்கு போனேன். ஆனா காலுக்காகவும் கோரிக்காகவும் ஒரு பழத்தை கூட எங்களை சாப்பிட விடல. எல்லா பழங்களும் அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லதை வச்சு பார்த்தா ஒருவேளை எல்லா பழங்களையும் அவங்க தான் பறிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கணும்.
அப்படி காகங்கள் எல்லா பழங்களையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு போயிருந்தா இன்னும் ரெண்டு நாள்ல அதை அவங்க கொண்டாந்து குப்பையில தான் கொட்டணும். ஏன்னா அந்த பழங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது.
ரீட்டா சொன்ன மாதிரியே காங்கல் வீட்டுல இருந்த அந்த பழங்கள் கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு.
கோரி, நீ இன்னைக்கு குளிச்சியா இல்லையா? நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குது.
காலுஜி, அந்த பேட்ஸ்மேன் என்கிட்ட இருந்து வரல. நாம பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்த ஸ்ட்ராபெரி பழங்கள் கெட்டு போயிடுச்சு. இதுல இருந்து தான் இந்த பேட்ஸ்மேன் வருது.
அப்படியா? அப்படின்னா அதை முதல்ல கொண்டு போய் வெளியில கொட்டிட்டு வா. வீட்டுக்குள்ள உட்கார முடியல.
காலுக்காக இப்படி சொன்ன உடனே கோரிக்காக அந்த ஸ்ட்ராபெரி பழங்களை கொண்டு போய் வெளியில கொட்டிடுச்சு. அந்த சமயத்துல அந்த பக்கமா வந்த ரீட்டா கிளி கோரிக்காகத்துக்கிட்ட போச்சு.
கோரி, நீங்க செய்யறதெல்லாம் சரியில்லை. இந்த பழங்கள் செடியிலேயே இருந்திருந்தா நிறைய பறவைகள் தினமும் இந்த பழங்களை சாப்பிட்டு தங்களோட பசியை தீர்த்துப்பாங்க. ஆனா உங்களோட பேராசையாலும் சுயநலத்தாலையும் இப்ப இந்த பழங்கள் எல்லாமே கெட்டு போய் யாருக்கும் பயன்படாம போயிடுச்சு.
ஏய் ரீட்டா, வாயை மூடிக்கிட்டு போ. அது எங்க இஷ்டம். எங்களுக்கு சொந்தமான பழங்களை நாங்க என்ன வேணாலும் செய்வோம். அதை யாரும் கேட்க முடியாது.
ஒரு நாள் புறா கொய்யா பழம் சாப்பிடறதுக்காக கொய்யா மரத்துல போய் உட்கார்ந்தது. அது அந்த மரத்துல உட்கார்ந்ததை பார்த்த உடனேயே காங்கள் அங்க வந்துட்டாங்க. காங்கள் அந்த பழங்களை சாப்பிடக்கூடாதுன்னு புறா கிட்ட சொன்ன உடனே புறாவும் அவங்கள எதிர்த்து பேச ஆரம்பிச்சது. இவங்க இப்படி கோவமா பேசுறத பார்த்த சோனா குருவியும் ரீட்டா கிளியும் உடனே அந்த இடத்துக்கு போனாங்க.
இங்க பாரு புறா, இதுக்கப்புறம் ஏதாவது பேசுன நீ இங்கிருந்து உயிரோட போக முடியாது.
புறா, இந்த பழங்கள் நமக்கு தேவையே இல்ல. வா, நாம வேற எங்கேயாவது போய் உணவு தேடிக்கலாம்.
ஆமா புறாண்ணா, இந்த காங்களோட கெட்ட குணத்துக்கு நாம தண்டனை கொடுக்க வேண்டாம், அந்த இயற்கையே தண்டனை கொடுக்கும். பிறகு புறாவை கூப்பிட்டுக்கிட்டு சோனா குருவியும் ரீட்டா கிளியும் அடர்த்தியான காட்டுக்குள்ள பறந்து போனாங்க. இப்படி போனவங்க அங்கிருந்து ஒரு பெரிய வயதான மரத்துக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. இவங்க போனப்ப அந்த மரம் தூங்கிக்கிட்டு இருந்தது.
வயதான மரமே, எங்களுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
ஆமா, நாங்க பெரிய கஷ்டத்துல இருக்கோம். எங்களோட துன்பத்தை நீங்க தான் சந்தோஷமாக்கணும்.
இவங்க இப்படி பேசின உடனே அந்த வயதான மரம் கண் விழிச்சு இவங்கள பார்த்துச்சு.
பறவைகளே சொல்லுங்க, உங்களை எல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இங்க வந்தீங்க? ஐயா, காட்டுக்குள்ள இருக்க ரெண்டு காகங்கள் எங்களை எந்த பழங்களையும் சாப்பிட அனுமதிக்கிறது இல்ல. இந்த காட்டுக்குள்ள அவங்க மட்டும்தான் வாழணும்னு நினைக்கிறாங்க.
ரொம்பவும் பசியில இருக்க பறவைகள் பழங்களை சாப்பிட போனா அவங்கள அடிச்சு விரட்டுறாங்க. அதனால நிறைய பறவைகள் பசியோட வாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொன்ன அந்த மரம் பிறகு பக்கத்துல இருந்த மரத்துக்கு இப்படி கட்டளை இடுச்சு.
தளபதி, இதுக்கப்புறம் அந்த காகங்கள் எந்த மரத்துல இருந்தும் பழங்களை பறிச்சு சாப்பிட அனுமதிக்க கூடாது. இது என்னோட கட்டளை. இத சீக்கிரமா எல்லாருக்கும் தெரியப்படுத்து.
இதை கேட்ட அந்த மரம் உடனே தனக்கு பக்கத்துல உள்ள மரத்துக்கு இந்த செய்தியை சொல்லுச்சு. உடனே அந்த மரம் அதுக்கும் பக்கத்துல உள்ள மரத்துக்கு அந்த செய்தியை சொல்ல, இந்த மாதிரி அந்த வயதான மரம் சொன்ன செய்தி அந்த காட்டுல உள்ள எல்லா மரங்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
காங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாவே கண் விழிச்சு வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க.
காலுஜி, எனக்கு இன்னைக்கு ஆப்பிள் சாப்பிடணும் போல இருக்கு.
ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, உடனே ஆப்பிளை சாப்பிட்டுட்டு உன்னோட ஆசையை தீர்த்துக்க.
இப்படி பேசிக்கிட்ட காங்கள் ரெண்டு பேரும் பிறகு ஆப்பிள் மரத்தை நோக்கி பறந்து போனாங்க. இப்படி போனவங்க அந்த மரத்துல போய் உட்கார்ந்ததும் ஒரு பெரிய மரக்கிளை வந்து காங்கள் ரெண்டு பேரையும் அடிக்க ஆரம்பிச்சது.
ஐயோ ஐயோ, வலி தாங்கலையே, வலி தாங்கலையே.
அடிக்காத, என்ன அடிக்காத கிளையே, எதுக்காக எங்களை அடிக்கிற?
ஆனா காங்கள் இப்படி கத்துனதுக்கு யாரும் பதில் சொல்லவே இல்லை. காங்கள் அங்கிருந்து பறந்து போய் ஒரு கொய்யா மரத்து மேல உட்கார்ந்தாங்க. ஆனா அந்த கொய்யா மரமும் தன்னோட கிளையால காங்கள் ரெண்டு பேரையும் அடிக்க ஆரம்பிச்சது. இப்படி அந்த காட்டுல உள்ள எந்த மரத்துல போய் உட்கார்ந்தாலும் அந்த மரத்தோட கிளைகள் காங்கள் ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டிட்டாங்க. இப்படி அந்த காட்டுக்குள்ள அடி வாங்கின காங்களால எந்த உணவையும் சாப்பிடவே முடியல. அதனால ஒரு இடத்துல உட்காந்து காங்கள் ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அதே சமயம் மற்ற எல்லா பறவைகளும் அந்த காட்டுல இருந்த பழங்களை சாப்பிட்டு ரொம்பவும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
காலுஜி, எல்லா மரத்துக்கும் என்ன வந்துச்சு? ஏன் இப்படி நம்மள அடிச்சு விரட்டுறாங்க?
கோரி, இதுக்கு முன்னாடி நாம மற்ற பறவைகளை எல்லாம் அடிச்சு விரட்டி விட்டுட்டு இங்க இருந்த பழங்களை நாமளே சாப்பிட்டோம். அது தப்புன்னு நமக்கு உணர்த்ததான் இந்த மரங்கள் இப்ப நம்மளை அடிச்சு விரட்டிட்டு மற்ற பறவைகளை பழங்களை சாப்பிட அனுமதிக்கிறாங்க.
அப்படின்னா இதுக்கப்புறம் நாம எப்படி உயிர் பிழைக்கிறது?
வேற வழியே இல்லை கோரி, ஏதாவது காஞ்ச தானியங்களை சாப்பிட்டு தான் இனிமே நாம உயிர் வாழணும். நாம செஞ்ச தப்புக்கு இயற்கை நமக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்கு.